Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். எதுக்கு அப்படின்னா பர்த்டே வந்தது. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போனோம். இந்த கடையில் எப்பவுமே ரெகுலராக வந்துட்டு எடுப்போம். பட் ஆனால் அன்றைக்கி எனக்கு எந்த ஒரு டிசைனுமே எனக்கு வந்துட்டு பிடிக்கல. வந்து எல்லாமே எடுத்து போட சொல்லி எடுத்து போட சொல்லி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே ஆகலை. வந்து எவ்வளோ தான் எடுத்து போட்டாலுமே நம்மளுக்கு பிடிச்சா மட்டும் தான் எடுப்போம் இல்லையா? இதுலேயே ஒரு சில பேர்த்துக்கு ஃபஸ்ட்டு எடுக்க போகிறதே பிடிச்சிரும் வந்துட்டு. எனக்குமே நிறைய டைம் அப்படி தான். ஃபஸ்ட்டு எது காட்டுறாங்களோ ஃபைனலி அதுதான் லாஸ்ட்டாக நான் ஃபைனல் பண்ணுவேன், டிசைட் பண்ணுவேன். ஸோ ஓகே இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே வந்துட்டு பிடிக்கவே இல்லை. வந்து இந்த ஒயிட் வித்து இந்த ப்ளூ கோட் ஷூட்டு தான் மேக்ஸிமம் வந்துட்டு நான் பசங்களுக்கு வந்து எடுப்பேன். அதனால் சரி கோட் ஷூட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கோட் ஷூட்டு வந்துட்டு காமிக்க சொன்னேன். இருக்கிற எல்லா மாடலுமே எல்லா டிசைனுமே எடுத்து போடுங்க, இப்போ ட்ரெண்டியாக வந்த டிசைன் கூட எடுத்து போடுங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எடுத்து போட்டாங்க. பட் ஆனால் எனக்கு நோ சாட்டிஸ்ஃபைடு. சுற்றி முற்றியும் பார்த்தேன். ஸோ அங்கே நல்லாயிருக்குமோ இல்லை இங்கே நல்லாயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கேர்ள் சொன்னால், போய் கீழே குடோனில் போய் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி போய் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்துட்டு வந்துட்டா. ஸோ இந்த ட்ரெஸ்ஸு பாருங்கள் வந்து, இது எனக்கு பிடிச்சிருந்தது வந்து. இது எப்படின்னா டிஷர்ட்டு மட்டும்தான், இது மட்டும்தான் பிடிச்சிருந்தது வந்து. சரி நம்ம ட்ரெஸ்ஸே ஃபுல்லாகவே இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். பட் ஆனால் எதுவுமே பிடிக்கலை. சரி வந்தது ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணுமே, ஏன்னா ரொம்ப நேரம் எல்லாத்தையும் எடுத்து போட சொல்லியாச்சு வேறு. சரி இல்லைன்னா ஒரு மாதிரி அசிங்கமாயிடுமே, நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போகல அப்படின்னாக்கா ஒரு மாதிரி நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தாட் வந்தது. எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. சரி வந்தது எதனாவது எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸை வந்து என்னுடைய பெரிய சன்னுக்கு வந்துட்டு நான் வச்சு பார்த்தேன். அவருக்குமே அது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் வந்து. இது வந்து பனியன் வித்து கோட் டைப் மாடல் வந்து. சரி இதுவுமே நம்ம பசங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கவே இல்லை, இதை நம்ம எடுத்து கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகேப்பா இதை நம்ம எடுத்துக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் பில் போட்டுட்டு நாங்கள் வந்துட்டு வந்துட்டோம். அவங்க ஓனர் வந்துட்டு கேட்டாங்க, இது மட்டும் போதுங்களா, மற்ற எதுவுமே எடுக்கலைங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்துட்டு வந்தோம். இவர் பார்த்தீங்கன்னா என்னுடைய செகண்ட் சன்னு.
இவருக்கும் தான் பார்த்தோம். இவருக்கும் ஆனால் சூட்டபுள் ஆகலை அங்கே வந்து. ஸோ அதனால் இதுவே ரொம்ப நேரம் பெரட்டி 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 பார்த்தோம். ஓகே, இது நல்லாயிருக்குமோ நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா மேக்ஸிமம் பிளாக்கு எடுக்கவே மாட்டேன் வந்து. பிளாக்கு அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அதனால் பிளாக் எடுக்க மாட்டேன். அப்புறம் என்னுடைய பையன், என்னம்மா நீங்கள் எந்த காலத்துலம்மா இருக்கீங்க, இப்போயும் வந்து பிளாக்கு ஒரு மாதிரி இதாக சொல்கிறீங்களேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான் வந்து. சரி, நம்ம தான் அதை மாரி வளர்ந்துட்டோம், நம்ம பசங்களுக்குனாவது அதை மாரி சொல்லிக் கொடுக்க வேண்டாம், சரி அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுவே எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகேன்னு சொல்லிட்டு என்னுடைய பையன் சாய்ஸில் நான் வந்து விட்டுட்டேன். எப்பயுமே நான் பசங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் தான் எடுத்து கொடுப்பேன். ஸோ என்னுடைய வலுக்கட்டாயத்தின் பேரில் நான் எதுவுமே எடுத்து கொடுக்கவே மாட்டேன். எதுவுமே நான் வந்து கம்பல் பண்ண மாட்டேன். இதுதான் நீங்கள் எடுத்துக்கணும், அதுதான் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ண மாட்டேன். ஒரு 2-3 டைம்ஸ் வந்துட்டு கேட்பேன், இது ஓகேவாப்பா, இது ஓகேவாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு இருப்பேன். ஸோ நமக்கு அப்படின்னா இது ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பசங்கன்னு வரும்போது அவங்களுக்கு எது பிடிக்குதோ, எது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குதோ, ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு எடுத்து கொடுக்கணும். நம்ம ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை போடும்போது மனசு கஷ்டத்தோடயே வந்துட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க வந்து. அதனால் எனக்கு அது பிடிக்கல வந்து. இது ஒரு ஹேபிட்டாகவே நான் வந்துட்டு வச்சுக்கிட்டேன். பசங்களுக்கு பிடித்தா மட்டும்தான் எடுக்கணும், இல்லைன்னா எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னுடைய தாட் வந்து. ஸோ அவங்கவுங்களுக்கும் ஒரு தாட் இருக்கும்ல, ஸோ அது மாதிரி எனக்கு அது ஒரு தாட் வந்து. அதனால் இது மட்டும் தான் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு சொன்னான் பையன். ஸோ அதனால் அதை மட்டும் எடுத்தாச்சு. சின்ன பையனுக்கு வந்து அகைன் பார்த்தோம், எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இல்லை இனிமேட்டு எடுத்து போட வேண்டாம், இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டோம். எனக்கு ஃபேஸ் ரியாக்ஷனே எனக்கு வந்துட்டு சரியில்லை வந்து. சரி எதுவும் சரியே இல்லையே, என்னடா பண்ணுறது, இங்கே வந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோமே, ஆனால் எதுவுமே சூட்டபிள் ஆகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வச்சு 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 பார்த்து பார்த்துட்ருக்குறோம் வந்து. நம்ம தான் கடைக்கு போனால் சீக்கிரம் வர மாட்டோமே, ஆனால் எனக்கெலாம் போனால் டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. என்னோடய பையனுக்கு தான் செலெக்ஷன் பண்ணால் ரொம்ப லேட்டாகும் வந்து. அப்புறம் அங்கேயே ட்ரையல் ரூம் கேட்டோம், ட்ரையல் ரூம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் அங்கேயே போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட் மேலேயே வந்து அந்த கோட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை போட்டு பார்த்து மிரரில் வந்துட்டு பார்க்க சொன்னேன். சரி ஓகேம்மா, எனக்கு பிடிச்சிருக்குமா, நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் சொன்னார். பிளாக் பேண்ட்டை போட்டிருந்தாரு. அந்த பிளாக் பேண்ட்டுக்கு மேட்சாக இருக்குதுமா, ஸோ நான் அந்த பிளாக் பேண்ட்டும் நான் அந்த டிஷர்ட்டும் நான் வந்து எங்கேயா அவுட்டிங் வெளியில் போனால் நான் வந்துட்டு போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொன்னார். சரி ஓகேப்பா, இதே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் எப்பயுமே முன்ன விட்டு பின்ன பார்ப்பேன் வந்து. ஸோ பையனுக்கு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாள் பார்த்து நான் வந்துட்டு ரசிப்பேன் நான் வந்து.
நம்ம பையன் அழகாக இருக்கான்ல, ஸோ சூப்பராக இருக்கான்ல அப்படின்னு சொல்லிட்டு வச்ச கண்ணு வாங்காமல் நானே பார்ப்பேன் வந்து. என் கண்ணே பட்டுரும் என் பசங்களுக்கு வந்து. ஸோ நிறைய நாள் அந்த மாரி நான் வந்துட்டு பண்ணியிருக்கிறேன். ஒரு தடவை அப்படி தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கும்போது நம்ம ரொம்ப பையன் ரொம்ப அழகாக இருக்கிறான், சூப்பராக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அது என் கண்ணே பட்டுருச்சு வந்து. செகண்ட் டே வந்து என் பையன் கீழே விழுந்துட்டான். அதுலேருந்து அப்புறம் என்ன பண்ணுவேன், என் பையன் அழகாக இருந்தாலுமே சரி என்ன அழகாக இருக்கிறான் போ, உனக்கெல்லாம் ஒன்றும் அழகாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த செகண்ட் வரையுமே வந்து நினச்சிட்ருப்பேன். நான் வந்து அது ரொம்ப நான் டீப்பாக போயிட்டேன்னா வைங்களேன், ஸோ அந்த மாதிரி வரும். ரொம்ப அழகாக இருக்கிறான், என் பையன் மட்டும் தான் உலகத்துலேயே அழகு, அந்த மாரி நினச்சிப்பேன். அது எனக்கு ஒரு தற்பெருமையாக என்னான்னே அது ஒரு தெரியல வந்து. ஸோ அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு டே அந்த மாரி சொன்னேன். ஸோ இன்றைக்கி பையன் ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு வெளியில் சொல்ல மாட்டேன், என் பையன்கிட்ட கூட சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ளேயே நினச்சிப்பேன். ஸோ அன்றைக்கி நினச்சிட்டு நான் வந்து ஒர்க் போயிட்டு வந்துட்டேன். வேலைக்கு போயிட்டு வந்து ஈவினிங் பார்க்குறேன் கீழே விழுந்துட்டான். எந்த இடத்துல நான் பார்த்து சொன்னேன் நல்லா அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு சொன்னேன், அந்த அந்த கழுத்துக்கு கீழே அந்த அந்த ஜஸ்ட் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த பெரியவனாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருப்பான், அந்த ஜிம்முலாம் போனோம் அப்படின்னாக்கா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் போனேன். ஸோ அதே நாள் ஈவினிங் வந்துட்டு பார்க்குறேன், பையன் வந்துட்டு கீழே விழுந்துட்டான். எனக்கு அப்படியே மனசே விட்டு போச்சு, என்னடா அது, சரி நம்ம காலைல தான் நம்ம பையன் எழுந்திரிச்சி உடனே பார்த்தா வந்து அன்றைக்கி பையன் க்யூட்டாக அழகாக இருக்கான்னு நினச்சோமே, இன்றைக்கி வந்து ஈவினிங்கே வந்துட்டு பையன் அடிபட்டு வந்திருக்கானே, கீழே சைக்கிள்லேருந்து கீழே விழுந்துட்டான். வேகனாக போகும்போது ஸ்பீடாக பிரேக் போட்டிருக்கான். பிரேக் போட்ட உடனே அந்த முன்னாடி இருக்கிற அந்த ஆங்கர் வந்து வளைஞ்சிக்கிச்சு. வளைஞ்சதுனால கீழே விழுந்ததால நெஞ்சிட்ட வந்துட்டு சிராய்ப்பு வந்துடுச்சு. ஸோ சின்னதாக தான் இருந்தது காயம், பெருசாலாம் இல்லை, சிராய்ப்பு வந்து. ஸோ அது எப்பயும் இருக்கிற மாதிரியே ஒரு வடுவாகவே வந்துட்டு இருந்தது, எப்பயுமே இருக்கும் வந்து. அதனால் என்ன நினச்சிக்குவேன் வந்து, நம்ம பையன்லாம் என்ன அழகாக இருக்கான் போ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி என்னையே நான் சமாதானப்படுத்திக்குவேன் வந்து. சரி ஓகே நம்ம வேண்டாம், அந்த மாரி நினச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து. இதுமாரிலாம் நீ உங்களுக்கு நடந்திருக்குதான்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா நான் அந்தமாரி நினச்சிக்கிட்டு தான் இந்த செகண்ட் வரையும் வந்துட்டு நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன் வந்து. அதாவது இப்போ வந்துட்டு ஓகே வந்து இப்போ.